வணக்கம், என்னோடய பேர் லக்ஷ்மி. நான் குன்றத்தூர்லேருந்து வரேன். எங்களோட கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா ecofriendlybags, அதாவது say no to plastics, plastic பேக்கை ஒழிப்போம். நம்மளுடைய தமிழகத்தில் வாழ்வாதாரமாக இருக்கும் சணல் பைகளை, நூல் பைகளை நாங்கள் தயாரிக்கிறோம். இது வந்து நாங்கள் வந்து பல்காகவும் பண்ணித்தரோம், ஹோல்சேல்லையும் இருக்குது. எங்ககிட்ட வந்து டெய்லர்ஸ் வச்சு நாங்களே ஒரு யூனிட் வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்ககிட்டயும் வேலைகள் வாங்கி வேலை வாய்ப்புக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அதாவது எங்களுடைய ஆர்டர்ஸை நாங்கள் வந்து தைக்க தெரிஞ்ச லேடிஸ்க்கும் கொடுக்குறோம். ஸோ அவங்களும் தைச்சி கொடுக்கலாம். அதாவது எங்கள் மூலயமா நாங்கள் வாழ்வாதாரத்தை பல மக்களுக்கு உயர்த்தி கொண்டு இருக்கிறோம். நான் குன்றத்தூரில் இருக்கேன். ஸோ சுய உதவி குழுக்கள் எங்களை அணுகலாம். வாங்கி வீட்டில் போய் சேல்ஸ் டோர் ஸ்டெப் சேல்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து எக்ஸிபிஷனில் பண்ணுறதுக்கோ நாங்கள் தரோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ வந்து பிளாஸ்டிக்கோட ஒழிச்சதுனால இப்போ எங்களோட பேக்ஸ் வந்து நிறைய இடத்துல மூவ் ஆகிட்டுருக்கு. ஆர்டர்ஸும் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நல்ல முறையில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒரு கடந்த ஒரு 10 வருட காலமாக இதில் அனுபவத்தோடு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது வேணும்னா என்னோடய நம்பர் இருக்குது. என்னோடய நம்பர் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு ஆண்டர்பிரைனரை உதவிக்கரம் கொடுக்குறோம். தொழில் முனைவோருக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய தொழில் முனைவோருக்கான அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ரெகுலராக உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த business queen welfare அசோசியேஷனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வேணுமா? சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.